வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோவில் எந்த குரூப் செலெக்ஷன்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் இது உங்களுக்கான செய்தி. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். அது என்ன சக்தி வேணாலும் இருக்கலாம். இந்த பூமியை ஆளக்கூடிய அந்த பராசக்தியாக இருக்க இருக்கலாம், இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய அந்த ஆதிபராசக்தியாக இருக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் முருகன், சிவன், பார்வதி அம்மா, யார் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, கிறிஸ்டியனாக இருந்தீங்களா, நீங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸாக இருக்கீங்க, உங்களுடைய கர்த்தராக இருக்கலாம். அல்லது நீங்கள் முஸ்லிம்ஸாக இருக்கிறீங்க, அவராக எப்படி சொல்கிறது, அல்லாவாக இருக்கலாம். ஸோ என்ன செய்தி அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க, என்ன ஆசீர்வாதம்? ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். என்ன அந்த ஆசீர்வாதம் இவர்களுக்கு கொடுக்குறாங்க? ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். உம் அவங்களே வந்திருக்கிறாங்க. ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். ஒரு சக்தியின் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் செய்தியே நமக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க, ஹேங்ட்மேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுலேயுமே கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுலேயுமே அவசரப்படாத, எதுலேயுமே பிடிவாதம் பிடிக்காத, உன்னுடைய பார்வையை கொஞ்சம் மாத்திக்க, உன்னுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் வெளியே வா. கம்ஃபர்ட் ஜோன்னா என்ன தெரியுமாங்க? நான் இந்த இடத்துல தான் உட்காந்துருப்பேன், இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன், எனக்கு இது ரொம்ப சொகுசாக இருக்குது. ஆனால் உங்களுடைய திறமைகள்லாம் அதை விட அதிகமாக இருக்குது. ஏன் நீ கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிற, ஏன் நீ அதை கொஞ்சம் கவனிக்க மாட்டேங்கிற, கொஞ்சமாச்சும் பாரு அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ எதுலேயுமே கொஞ்சம் பொறுமை வேணும், எதுலேயுமே அவசரம் பிடிக்காத. அதோடு வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சக்தியின் செய்தி என்ன அப்படின்னா, அவ்வப்போது உன்னுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து உனக்கு உன்னை விட உனக்குள்ளே இருக்கக்கூடிய இதை விட அதிகமான திறமைகள் இருக்கு, அதை கொஞ்சம் எங்க நீ வெளிப்படுத்த போற அப்படிங்கிற மாதிரியாக நீ யோசிக்கணும். சேஞ்ச் your perspective அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். த டேவல், அதே தான். வாவ், ஒரு சக்தியின் ஆசீர்வாதம் சொல்லும் பொழுது ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல டேவல்னு அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமோ தொழிலோ வீடு மாற்றமோ, ஈவன் நீங்க போய் உங்களுடைய கூந்தல்ல போய் நீங்க வெட்டுறீங்க, you are எப்படி சொல்றது, you are having a hair cut, அது யாருக்கிட்டையுமே எதையுமே சொல்லாதீங்க. உங்களை சுத்தி நிறைய போட்டி பொறாமைகள் இருக்கு, கண் திஷ்டிகள் இருக்கு. வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்பொழுது தயவு செய்து முன்காலையும் பின்காலையும் கழுவுங்க, கைகளை கழுவுங்க. கழிவறைக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் தயவு செய்து கை காலை கழுவுங்க அப்படிங்கிறத தான் அந்த டேவல் சொல்லப்படுது. கண்டிப்பாக ஒரு போட்டி பொறாமைகள் கண் திஷ்டிகள் இருக்கு.
நீங்க எடுக்கிற எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சமமாக போய்கிட்டு இருக்கு, சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இருந்தாலும் கூட யாருக்கிட்டேயுமே பெருசா போய் அதை சொல்லிக்கிறதோ காட்டிக்கிறதோ பெருமைப்படுத்திக்கிறதோ வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு சக்தியின் செய்தி. The world, அடேங்கப்பா, எடுக்கக்கூடிய அடுத்தடுத்த முயற்சிகள் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேங்க. இங்க அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க எதுலையுமே பொறுமை வேணும், பிடிவாதம் பிடிக்காது, அந்த இடத்துலயே உக்காந்துக்காத, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வா அப்படின்னு சொல்றாங்க. அந்த ரிஸ்க் எடுக்கும் பொழுது சேஞ்ச் your perspective, தன்னுடைய பார்வையை மாத்த, கொஞ்சம் மனசை மாத்தி, ஏன் அதுலயே உட்காந்துருக்க உனக்கு? அதாவது எப்படி தெரியுமாங்க, நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன். ஒரே ஒரு தாமரை பூக்கு நம்ம ஆசைப்படுவோம். ஆனா கடவுள் வந்து நமக்கு பல தாமரை பூவை கொடுக்கறது வந்து அங்க கொடுப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது தாங்க the world, அதுதான் the world. It is definitely waiting for you. The world அப்படின்னு சொல்லும் பொழுது ஆரம்ப கட்ட வாழ்க்கை ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. இந்த மொத ஆறு மாசம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதிலிருந்து வெளியே வாங்க, பிடிவாதம் பிடிக்காம கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து எனக்கான திறமைகளை எடுத்து, அதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, மேல் படிப்பு எடுத்து படிக்கிறது, உங்களுடைய செய்கிற உத்தியோகத்திலேயே உங்களுக்கு சில வாய்ப்புகள் கொடுப்பாங்க. பயந்துகிட்டு வேண்டான்னு சொல்றது, நாளைக்கு சொல்றேன் அப்புறம் சொல்றேன், வேண்டாம், கொஞ்சம் ரிஸ்க் எடு, கொஞ்சம் அதை யோசிச்சு வலது காலை எடுத்து வை, ஏன்னா அது வெற்றியை தரக்கூடியதாக சொல்லப்படுது. The world வந்து குறிப்பிட்டவர்களுக்கு அழகான ஒரு பயணம் இருக்கு, வெற்றிகரமான ஒரு பயணம். இந்த பயணம் வந்து வெற்றியை தருமா? கண்டிப்பாக வெற்றியை தரும். குறிப்பிட்டவர்களுக்கு இந்த பயணத்தின் மூலமாக வேறொரு ஊர்ல வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து அமைக்கிறது, இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். நம்ம என்ன செய்திகளை எடுக்க போறோம்? ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வராங்க, இவங்களையும் எடுக்கிறோம், பார்க்கலாங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் மிகவும் அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க, ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். ஆடேங்கப்பா, நீங்களே பாருங்களேங்க, என்னங்க சொல்றது, எனக்கு உண்மையில கூஸ் பம்ப்ஸ் வந்துருச்சுங்க. த வேர்ல்டுக்கு பிறகு ஏஸ் ஆஃப் வான்ஸ். நம்ம இப்பதான் சொன்னோம், பிடிவாதத்தை விட்டுட்டு உன்னுடைய திறமை வேற ஒரு இடத்துல இருக்கு, கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வா, சேஞ்ச் your perspective, எதையுமே நிறுத்தி நிதானமாக வலது காலை எடுத்து வை. உன்னை சுத்தி கந்திஷ்டிகள் இருக்கு, பொறாமை போட்டிகள் இருக்கு, என்ன நீ வெற்றி அடைய போற, ஆனா இந்த வெற்றி நீ எடுக்கிற முயற்சிகள்ல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இது ஏற்கனவே அங்க இருக்கு, நம்ம தான் அதை நோக்கி போகணும். அது தாங்க இங்கேயும் சொல்றாங்க. ஒரு சில பேருக்கு பயணங்கள் இருக்கு, வீடு வாகனம்னு சொத்துன்னு வாங்க போறீங்க, வேறு ஒரு ஊர்ல அமைய போகுது. அந்த பயணமே வெற்றிகரமான பயணம். முயற்சிகள் கண்டிப்பாக போட்டீங்கனாலும் அந்த முயற்சிகள் வெற்றி அடைய போது. இங்கேயும் அதே தாங்க சொல்றாங்க. என்னங்க சொல்றது, ஏஸ் ஆஃப் வான்ஸ் புதிய தொடக்கம். ஒரு சில பேருக்கு தன் தான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை நிறுத்தி வச்சிருப்பீங்க.
பாஸ் பண்ணியிருக்கீங்க. எனக்கு பயமா இருக்குங்க, நான் நிறுத்தி வச்சிருக்கேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏதோ வந்து என்னை வந்து நிறுத்தி வைக்குது. அதான் அந்த devil. Something is stopping you purposefully. வேணும்னே ஏதோ உங்களை வந்து ஒன்று நிறுத்தி வச்சிருக்கு, அதுதான் அந்த டெவல். பட் இங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்த பெர்ஸ்பெக்டிவை மாற்றி தைரியமாக வலது கால பொறுமையாக எடுத்து வைச்சின்னா அந்த ஆசை நீ வந்து பூர்த்தி பண்ணும் பொழுது அது ஒரு புதிய தொடக்கமாக உனக்கு அமையும். குறிப்பிட்டவர்களுக்கு அந்த புதிய தொடக்கமே வந்து உங்களோட அப்பாடா இந்த புதிய தொடக்கத்தின் மூலமாக என்னுடைய ஆசையையும் நான் பூர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இடத்த உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. அந்த சக்தி, கடைசி ஒரு சக்தியின் ஆசீர்வாதம் என்ன? கடவுளே, அடேங்கப்பா, நான் என்னங்க என்னங்க சொல்ல முடியும்? எனக்கு ரொம்ப உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ், முன்னாடி செய்ய முடியாத சில விஷயங்களை நிறுத்தி வச்சீங்க இல்லையா, இப்பொழுது அதை நடத்தி காட்டுவீங்க. அந்த சக்தியோட ஆசீர்வாதம் இருக்குங்க. நீங்க வந்து முஸ்லீம்ஸா இருக்கலாம், நீங்க அல்லாவை வணங்கக்கூடியவர்களாக இருக்கலாம், கிறிஸ்டியன்ஸாக இருப்பீங்க, ஆஹ் கர்த்தரை நீங்க வணங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க, ஆஹ் ஐயப்பன் சுவாமியா இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், ஆதிபராசக்தியாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம். அந்த ஒரு சக்தியின் ஆசீர்வாதம், அந்த சக்தியே கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான அந்த ஆசீர்வாதத்தை நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நிறுத்தி வச்சிருக்கேன், பயமா இருக்கு, தயக்கமா இருக்கு, என்னை யாரும் வந்து ஸ்டாப் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு இருந்தா நம்பிக்கையோடு அந்த சக்தியின் மீது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு செய்யுங்க. வெற்றிகள் நிச்சயம். கை கூடாத விஷயங்கள் முன்னாடி இப்பொழுது கை கூடும். Six of cups, there is a reconciliation. முன்னாடி கை கூடலை, இப்பொழுது கை கூடும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. அதுவும் இது ஒரு சக்தியின் செய்தின்னு சொல்லும்போது அந்த சக்தி கிட்ட போய் அந்த ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு செயல்படுத்துங்க. வெற்றிகள் நிச்சயம் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று. அப்ப ஆரம்பத்துல பயம், தயக்கம், கந்திஷ்டி, எனக்கே ஒரு பயம், நானே இதுல இருக்கேன், அப்பா எனக்கு இது போதும்ப்பா, பிஸ்கெட்டை கொடுக்குறாங்க நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு இந்த இடம் சொகுசா இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில பேருக்கு நீங்க நகர்ந்து வாங்க அங்கிட்டு, ஏன்னா உங்களுடைய மனசுல ஏதோ இருக்கு, நீங்க தான் நகர்ந்து போக மாட்டேங்கிறீங்க. ஆனா அங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்க நான் முயற்சி பண்ணுனேன்னா வெற்றி நிச்சயம்னு எனக்கே தெரியும், ஆனா எனக்கு ஒரு பயம். அதான் இந்த devil, something is stopping you. ஏதோ ஒரு சக்தி உங்களை வந்து, கெட்ட சக்தி வந்து உங்களை நிறுத்து. நீங்களே பாருங்களேன், நீங்க தெளிவாதான் இங்க இருக்கிறீங்க, ஆனா ஏதோ ஒரு சக்தி மறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களை தடுத்து நிறுத்துது அப்படிங்கிறதா. ஸோ இந்த சக்தி இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பயப்படாத, என்கிட்ட ஒரு முறை முறையிட்டு முன்னாடி நடை நடக்காதது, அமையாத ஒரு விஷயம் இப்பொழுது நடக்கும். கடைசியாக ஒரு சக்தியின் ஆசீர்வாதம், அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரை.
ஒரு சக்தியின் ஆசீர்வாதம், அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவுரையாக இருக்கலாம், ஆசீர்வாதமாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாங்க. என்ன சொல்றாங்க அப்படி? கிங் ஆஃப் வான்ஸ், நீங்க நினைச்சதை கண்டிப்பாக நிறைவேற்றுவீர்கள். குறிப்பிட்டவர்கள் வழிகாட்டியாக இருப்பீங்க. நல்ல ஒரு எப்படிங்க சொல்றது, ஒரு ஒரு மென்டோரா இருக்கிறது, லீடா இருக்கிறது, சூப்பர்வைசர், மேனேஜர்ஸ், இந்த மாதிரி தலைமை பொறுப்புக்கு வருவீங்க. குறிப்பிட்டவர்கள் பக்தியில ரொம்ப நல்ல ஆர்வம் உள்ளவர்கள் பக்தி வந்து பக்தியிலேயே கொஞ்சம் நாட்டம் காட்டு நீங்க இனிமேலு காட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த ஏழாவது மாசத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் அதிகமான எப்படி சொல்றது ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் காட்டுவீங்க. அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் நான் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுதாங்க அந்த ஏஸ் ஆஃப் வான்ஸ். நான் ஆசைப்படுற ஒரு விஷயம், அதை நீங்க நடத்தி காட்டுவீங்க. அதுல நீங்க ஒரு சிறந்த இன்ஸ்பிரேஷனாக மற்றவர்களுக்கு தெரிவிங்க. மரியாதை உண்டாகும், மதிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத தான் இந்த ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. உம் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. என்ன சொல்ல முடியும் இதுக்கு மேல? ரொம்ப அற்புதமான செய்திகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. கடைசியாக ஆரக்கல், ஒரு சக்தியின் மன்னிக்கணும், ஒரு சக்தியின் ஆசீர்வாதம். இவர்கள் ஆரக்கல் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சக்தியின் ஆசீர்வாதம் ஆரக்கல் செய்திகள் மூலமாக கொடுக்கக்கூடிய அந்த செய்தி என்ன? ஒன்று, இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. முதல் செய்தி ரீபர்த். அதே தாங்க, முன்னாடி தடைப்பட்ட விஷயம் இப்பொழுது தொடங்க இருக்கு. ரீபர்த், மறுபிறப்பு மாதிரி நீங்களே உணர்வீங்க. உணர் எப்படி சொல்றது, புத்துணர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோடு கட அடேங்கப்பா, ட்ரூ லவ். கண்டிப்பா நான் உண்மையில சொல்றேங்க, அந்த ஒரு சக்திங்க, ஏதோ ஒரு சக்தி உங்களை கைவிடலை, உங்க கூட இருக்கிறாங்க. அவர்கள்கிட்ட ஒரு முறை போய் கையெடுத்து கும்பிட்டு நீங்க என்ன தடப்பட்டு இருக்கு அதை நடத்தணும், நடத்தி காட்டுறேன், என்னையும் நகர்த்து அப்படின்னு சொல்லி நகர்த்தி காட்டுங்க. அவர்கள் உங்களை உண்மையாக நேசிக்கிறார்கள். There is true love from that one power. அந்த ஒரு சக்தியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தடைப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இது வெற்றிகரமாக நடைபெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.